Hi friends, welcome to Twins Atrocities. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் உங்களுக்குமே ரொம்ப பெரிய நன்றி. நான் வந்து இன்றைக்கி வந்து காலையில் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து களி தான் வந்து கிண்ட போகிறேன். என்னோடய ஸ்டைலில் வந்து நான் எப்படி எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் இப்படி தான் வந்து எப்பயுமே ப்ரிப்பேர் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சதை வந்து இப்போ செய்யலாம், உங்களுக்கு வந்து ஷே உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த பதிவு போட்டுருக்கிறேன். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுமே வந்து இந்த மாதிரி வந்து களி செஞ்சு சாப்பிட்டோம். ரீசெண்டாக வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அப்போ வந்து நான் டாக்டர்கிட்ட போனப்போ எனக்கு வந்து கால்சியம் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி கேப்ப மாவும் அப்புறம் வந்து கம்பு மாவும் வந்து எடுத்துக்க சொன்னாங்க. அதனால் வந்து நான் வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து களி செஞ்சு சாப்பிட்டுருக்கிறேன். இப்போது நல்லாவே ரிசல்ட் கிடச்சிருக்குதுங்க. களிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்துருக்கேன். சாப்பாட்டு அரிசி தாங்க எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளருக்கு எடுத்துருக்கிறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு பாக்ஸில் ஏதாவது ஒரு பவுலில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து மெஷர்மெண்ட் வந்து அள அளந்து வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து மாவு வந்து தேவை அப்படிங்கிறத ரேஷியோக்கான நீங்கள் வந்து அளந்து வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ப கப்பில் வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த கப்பில் வந்து ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்காக வந்து ஒரு டம்ளருக்கு வந்து அரிசி எடுத்துருக்கிறேன். சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கிறேன். அது வந்து நான் இப்போ வந்து அரிசிக்கு வந்து தண்ணி வச்சிட்டேன். மாவு அளந்த கப்பால் வந்து ஒரு மூணு கப்பு அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்துருக்கிறேன். அந்த தண்ணியை வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அரிசியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
காருக்கே வரலையா நீங்க? காருக்கு வரலையா?
ஒலை வந்து காஞ்சி வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அரிசி வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த அரிசியை வந்து இதோட சேர்த்திடலாம். அரிசி வெந்து வந்ததுக்கப்புறம் தான் வந்து களிக்கு ப்ரிப்பேர் பண்ண அந்த மாவை வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய நிறைய பேர் வந்து அப்படியே போடுவாங்க. நான் வந்து கட்டி விட கட்டி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்து நான் வந்து அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். சாப்பாடு வந்து வெந்து வந்துருச்சு ஓரளவுக்கு வந்து இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இந்த இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அந்த களிக்கு கரைச்சி வச்சுருக்க அந்த கூழை வந்து அது அந்த கரைச்சி வச்ச மாவு வந்து இதுக்குள்ளே வந்து ஊற்றி கட்டி விடாமல் வந்து கிளறிக்கலாம். சிம்மில் வச்சு ஊற்றுங்க, அப்போ தான் வந்து கட்டி விடாது. அப்புறம் பிடிக்க பிடிக்கும் வந்து மாவு வந்து ஊற்றுனதுமே வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கும். ரொம்ப தண்ணி விட்டு கரைக்கிறது உங்கள் விருப்பம். நான் வந்து அதிகமாக தண்ணி ஊற்றலை, நான் வந்து கம்மியாக தான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு வந்து ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான். அது வந்து நல்லா வெந்து போயிடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்குங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லூஸ் மோஷன் போகிறதுக்கும் வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது பச்சையாகவே மாவு இறக்கிட்டீங்க அப்படின்னா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக விட்டு இறக்குங்க. நல்லா வந்து களி நல்லா கிண்டிக்கோங்க. சிம்மில் வச்சு கிண்டினீங்கன்னா அப்படிங்க உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்பவே சீக்கிரமாக வெந்துடும். மூடி போட்டு நல்லா சிம்மில் வச்சு வச்சு வந்து கிள கிளறிக்கோங்க. களிக்கு வந்து உப்பு சேர்க்கக்கூடாதுங்கிறதால நான் வந்து உப்பு சேர்க்கலை. களிக்கு வந்து மேக்ஸிமம் வந்து உப்பு சேர்க்காம தான் செய்வாங்க. என் கூட வந்து வேலை பார்க்குற அக்கா ஒருத்தவங்க வந்து இப்படி தான் செய்வாங்க. களிக்கு வந்து உப்பே சேர்க்க மாட்டாங்க.
இந்த மாதிரி வந்து நல்லா வந்து இப்போ நல்ல பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். நல்லா வந்து களி வந்து கிண்டி எடுத்துட்டு அவ்வளோதான். வந்து ஹீட்டும் வந்து ஓரளவுக்கு வந்து நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா கரண்டியை வந்து தண்ணியில் நல்லா வந்து தண்ணியில் வந்து நனைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து களியில் வந்து இது பண்ணிங்க அப்படின்னா களியை வந்து கரண்டியில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி களி உருண்டுறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக வரும். நான் களிக்கு வந்து சைடிஷாக நிலக்கடலை சட்னி, நேற்று வச்ச புளி மிளகாயும் நான் வந்து எடுத்துருக்கிறேன். களி சாப்பிடாதவங்களுக்கு கூழ் கரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன். இவ்வளோ தான் எங்களுடைய காலை டிஃபன் வந்து முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறோம். பாய்.